வருடாந்திர நிக்கே மாநாட்டில் பங்கேற்பதற்காக துன் டாக்டர் மகாதீர் முகமது கடந்த மாதம் ஜப்பானுக்கு மேற்கொண்ட பயணத்திற்கு அரசாங்கம் சுமார் அரை மில்லியன் ரிங்கிட் செலவு செய்துள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதனை உறுதிப்படுத்தினார். மகாதீரிடமிருந்து முறைப்படி விண்ணப்பம் கிடைத்து அரசாங்கம் 4,86,000 ரிங்கிட்டை அங்கீகரித்ததாக அன்வார் சொன்னார். அதிகாரப்பூர்வ பயணங்களுக்கு அரசாங்கத்திடம் நிதி ஆதரவு கோர முன்னாள் பிரதமர்களுக்கு சட்டத்தில் சலுகை இருப்பதை அன்வார் சுட்டிக்காட்டினார். அந்த விண்ணப்பங்களுக்கு நடப்பு பிரதமர் பச்சை கொடி காட்டும் பட்சத்தில் அரசாங்கம் அவற்றை அங்கீகரிக்கும் என்றார் அவர். எனவே இதை யாரும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. என்னதான் மகாதீர் அனுதினமும் அரசாங்கத்தை குறை கூறினாலும் அவரின் விண்ணப்பத்தை தாம் அங்கீகரித்ததாக டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். மலாக்காவில் கருத்தரங்கு மற்றும் PKR தலைவர்களுடனான சந்திப்புக்கு பிறகு அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். வருடாந்திர நிகழ்ச்சியான நிக்கே மாநாட்டில் கடந்த மே 30ஆம் தேதி மகாதீர் பங்கேற்று உரையாற்றியது குறிப்பிடத்தக்கது. அம்மாநாடு தொடங்கியது முதல் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக அதில் அவர் பங்கேற்று வருகிறார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் கீப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் 15 வரை 200க்கும் அதிகமான variety viral foods, 50 types of panipuri, 30 types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் கீப்போவில்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத்தில் விமானம் விழுந்து நொறுங்கிய சம்பவத்தில் ஒரே ஒரு பயணி மட்டும் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். முன்னதாக விமான பணியாளர்கள் உட்பட அனைத்து 242 பேரும் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் பிரிட்டனைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி ஆடவர் உயிர் பிழைத்ததை ஏர் இந்தியா நிறுவனம் உறுதி செய்துள்ளது. A11 எண் கொண்ட இருக்கையில் அமர்ந்திருந்த 38 வயது ரமேஷ் விஸ்வாஸ் குமார் புச்சார்வாடா விமானம் விழுந்த போது அவசர கதவு வழியாக குதித்து தப்பியுள்ளார். காயங்களுடன் ரமேஷ் நடந்து செல்லும் வீடியோவும் அவரின் விமான டிக்கெட்டும் வைரலாகியுள்ளது. ரமேஷ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்திய நேரப்படி நேற்று பிற்பகல் 1 மணிக்கு மேல் லண்டன் புறப்பட்ட A1171 விமானம் 3 நிமிடங்களிலேயே விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உட்பட 169 இந்திய பிரஜைகள் பலியாகினர். மற்றவர்கள் 53 பிரிட்டன் பிரஜைகள், 7 பேர் போர்த்துகீசியர்கள், ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டது.
விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள குடியிருப்பு பகுதியின் மருத்துவக் கல்லூரியின் மாணவர் விடுதி மீது விமானம் விழுந்தது. இதில் அங்கிருந்த 5 மருத்துவ மாணவர்கள், ஒரு மருத்துவர் மற்றும் இன்னொரு மருத்துவரின் மனைவி உட்பட 7 பேர் உயிரிழந்ததும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. விடுதியில் மேலும் சிலர் உயிரிழந்திருக்கலாம் என நம்பப்படும் வேளை 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விசாரணைக்காக விமானத்தின் கருப்பு பெட்டி மற்றும் விமானி அறையின் குரல் பதிவு கருவியை தேடும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்திய வரலாற்றில் நிகழ்ந்துள்ள மிக மோசமான விமான விபத்தாக இது கருதப்படுகிறது. இந்தியா அகமதாபாத் விமான விபத்தில் ஒருவரை தவிர மற்ற அனைத்து 241 பேரும் பலியாகியுள்ள நிலையில் அவர்களின் கதைகள் ஒவ்வொன்றாக வெளியாகி சோகத்தை அதிகரிக்கச் செய்துள்ளன. அவ்வகையில் குடும்பத்தோடு ஒன்றிணைய விரும்பி நொடி பொழுதில் அவ்வாசை சுக்கு நூறாகி போன ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரின் முடிவும் அடங்கும். 6 வருடங்களாக லண்டனில் வசித்து வந்த டாக்டர் பிரதீஷ் ஜோஷி இந்தியாவில் தங்கியிருந்த மனைவி டாக்டர் கோமி லியாஸ் மற்றும் 3 பிள்ளைகளுக்கு வெளிநாட்டில் சிறந்த எதிர்காலத்தை கொடுப்பதை ஆசையாக கொண்டிருந்தார். நீண்ட காத்திருப்புக்கு பிறகு அந்த ஆசை கைகூடியது. இதையடுத்து இந்தியாவில் தனது வேலையை ராஜினாமா செய்த அவரின் மனைவி மற்றும் 3 பிள்ளைகளுடன் புதிய கனவு நோக்கி பிரதீக் லண்டன் புறப்பட்டார். உற்சாகத்துடன் விமானத்தினுள் ஐவரும் செல்ஃபி எடுத்து உறவினர்களுக்கும் அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர்களின் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. நொடி பொழுதில் ஏற்பட்ட விபத்தில் அவர்களில் எவரும் உயிர் பிழைக்கவில்லை. வாழ்நாள் கனவே சாம்பலானது. இந்த வாழ்க்கை நிரந்தரமற்றது. எதுவும் நொடி பொழுதில் மாறும் என்பதற்கான மற்றொரு உதாரணமே இச்சம்பவம். எனவே நம்மால் முடிந்தவரை வாழ்க்கையை நேசிப்போம். நாளை தொடங்கும் மகிழ்ச்சிக்காக காத்திருக்காமல் இந்த நொடியை அனுபவிப்போம் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
கிள்ளான் பண்டார்பாரு கிள்ளானில் பழக்கடையில் நேற்று ஏற்பட்ட வெடிப்புச் சம்பவத்துக்கு பழங்களை பழுக்க வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் கார்பைட் ரசாயன தூளே காரணம் என போலீஸ் உறுதி செய்துள்ளது.
ஜலான் கூடாங் நினா சாலையில் மசூதிக்கு பக்கத்தில் அமைந்துள்ள அக்கடையின் பின்புறத்தில் அந்த தூள் வைக்கப்பட்டிருந்தது. அவ்வெடிப்பில் பழங்களை வைக்கும் குளிரூட்டி அறை சேதமடைந்ததோடு அங்கிருந்த சில வாகனங்களும் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டன. உயிர் சேதம் ஏற்படவில்லை என வடகிள்ளான் போலீஸ் தலைவர் துணை ஆணையர் எஸ். விஜயராவ் கூறினார். எனவே விஷயம் தெரியாமல் பொதுமக்களை பதற்றமடையச் செய்யும் யூகங்களை யாரும் எழுப்ப வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார். முன்னதாக நேற்று மாலை 5 மணியளவில் அங்கு பயங்கர சத்தத்துடன் வெடிப்பு ஏற்பட்டதில் பொதுமக்கள் அலறி போயினர். பழக்கடை வெடிப்பின் சிதறல்கள் அருகிலிருந்த வாகனங்கள் மற்றும் மசூதி வரை போய் விழுந்தன. பழங்களும் இதர வியாபார பொருட்களும் சிதறியதோடு கடையின் கூரையும் பீத்து கொண்டு பறந்தது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் கீப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் 15 வரை 200க்கும் அதிகமான variety viral foods, 50 types of panipuri, 30 types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் கீப்போவில்.
ஜோஹர் பத்துபாஹட் அருகே தெற்கு நோக்கிச் செல்லும் பிளஸ் நெடுஞ்சாலையில் 3 ட்ரெய்லர் லாரிகள் மோதிய விபத்தில் ஓட்டுநரும் அவரின் உதவியாளரும் உயிரிழந்தனர். நேற்று காலை 8:30 மணிக்கு ஏற்பட்ட விபத்தில் மின்னியல் பொருட்களை ஏற்றிச் சென்ற ட்ரெய்லர் லாரி ஓட்டுநரான 45 வயது ஆர். பூபாலன், அவரின் உதவியாளரான 35 வயது ஆர். சிவச்சந்திரன் இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். பூபாலன் ஓட்டிச் சென்ற லாரி முன்னே மரக்கட்டைகளுடன் சென்ற ட்ரெய்லருடன் மோதியது. அந்த ட்ரெய்லரோ அதன் முன்னே சென்ற எண்ணெய் லாரியுடன் மோதியது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதில் பூபாலனும் சிவச்சந்திரனும் தத்தம் இருக்கைகளில் உடல் நசுங்கி மாண்டனர். மரக்கட்டைகளை ஏற்றிச் சென்ற 37 வயது ட்ரெய்லர் ஓட்டுநர் நெஞ்சிலும் காலிலும் சிராய்ப்பு காயங்களுக்கு ஆளானார். எண்ணெய் லாரி ஓட்டுநருக்கு காயம் ஏற்படவில்லை என பத்துபஹாட் போலீஸ் கூறியது. இந்த விபத்தால் தெற்கு நோக்கிச் செல்லும் பாதையில் 10 கிலோமீட்டருக்கு மேல் போக்குவரத்து நிலைக்குத்தியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸில் நடைபெற்று வரும் மாபெரும் ஆர்ப்பாட்டங்களில் இதுவரை மலேசியர்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை. வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா அதனை உறுதிப்படுத்தியது. என்றாலும் லாஸ் ஏஞ்சலஸில் உள்ள மலேசிய பேராளரகம் வாயிலாக அங்குள்ள நிலவரங்கள் அணுக்கமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக அது கூறியது. அம்மாநகரில் உள்ள மலேசியர்கள் உள்ளூர் அதிகாரிகளின் உத்தரவுகளை பின்பற்றி நடந்து கொள்வதோடு விழிப்புடனும் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டும் என்றும் விஸ்மா புத்ரா அறிவுறுத்தியது. குறிப்பாக ஆர்ப்பாட்டங்கள் நிகழும் இடங்களை விட்டு தள்ளியே இருக்குமாறும் அவர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கள்ள குடியேறிகளுக்கு எதிரான அதிபர் டொனால்டு டிரம்பின் கடுமையான சட்ட அமலாக்கங்களை எதிர்த்து அங்கு போராட்டம் வெடித்துள்ளது. இதனால் லாஸ் ஏஞ்சலஸின் மையப்பகுதியில் 1 மைல் சதுர பரப்பளவில் இரவு 8 மணி தொடக்கம் காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதனை மீறுவோர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர்.